நான் சொல்வதை கேட்கவில்லை என்றால் யாரும் இந்த கட்சியில் இருக்க முடியாது என்று தொடங்கிய ராமதாஸின் பேச்சும் பாமக கட்சியில் தொடர்ந்து நிலவி வரும் சிக்கல்களும். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய செல்வாக்கு மிக்க கட்சிகளில் பாமகவும் ஒன்று. கடந்த டிசம்பர் மாதம் 28ஆம் தேதி தொடங்கிய சலசலப்பு அதன் பிறகு பாமகவில் பலவிதமான குழப்பங்களுக்கு வழிவகை செய்துள்ளது. அதற்கு காரணம் தந்தையும் மகனுமான ராமதாஸ், அன்புமணி ராமதாஸ் இடையேயான கருத்து மோதல்தான். டிசம்பர் மாதம் நடைபெற்ற பொதுக்குழு கூட்டத்தில் அக்கட்சியின் நிறுவனர் ராமதாஸ் பாமகவில் இளைஞரணி தலைவராக முகுந்தன் பரசுராமனை அறிவித்தார். ஏற்கனவே கட்சியில் நீண்ட காலமாக இருக்கிறவர்களை விட்டுவிட்டு இப்போது வந்தவருக்கு பதவியை கொடுப்பதா என அன்புமணி கேள்வி எழுப்பினார். இதனால் கோபத்தின் உச்சத்திற்கே சென்ற ராமதாஸ், நான் சொல்வதுதான் இங்கு நடக்கும், இது என் கட்சி, கட்சியை உருவாக்கியவன் நான், வன்னியர் சங்கத்தை உருவாக்கியவன் நான், எனவே முடிவை நான் தான் எடுப்பேன் என மேடையிலேயே அன்புமணியிடம் காட்டமாக பேசினார். இதனால் மேடையிலேயே இருவருக்கும் வாக்குவாதம் நடந்தது பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியிருந்தது. இதைத் தொடர்ந்து கோபத்தின் உச்சத்திற்கு சென்ற ராமதாஸ், என் மூச்சுக்காற்று இருக்கும் வரை நான் தான் தலைவர், நான் தான் நிறுவனர் என கூறி அக்கட்சியின் தலைவர் பொறுப்பில் இருந்து அன்புமணியை நீக்கி செயல் தலைவராக்கினார். தந்தையின் பேச்சுக்கு எந்த பதிலும் கொடுக்காமல் அன்புமணி ராமதாஸ் தொடர்ந்து கட்சி பணிகளை முன்னெடுத்து வந்தார். ஒரு பக்கம் ராமதாஸ் கட்சியிலிருந்து நீக்கும் நபர்களை மகன் அன்புமணி ராமதாஸ் மீண்டும் கட்சியில் இணைத்து பொறுப்புகளை வழங்கி உத்தரவிட்டார். ஒரு பக்கம் ராமதாஸ் புதிய நியமனங்களையும் அறிவிப்புகளையும் வெளியிட அன்புமணியோ அவற்றை பொருட்படுத்தாமல் இருந்தார். இதனால் கோபத்தின் உச்சத்திற்கே சென்ற ராமதாஸ் பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் அன்புமணி மீது அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார். இதன் உச்சமாக உலகிலேயே தந்தையை வேவு பார்க்கும் மகன் அன்புமணிதான் என்றும் தனது வீட்டில் ஒட்டு கேட்கும் கருவியை அன்புமணி வைத்துள்ளதாகவும் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தார். ராமதாஸ் எத்தகைய குற்றச்சாட்டுகளை முன்வைத்தாலும் அவற்றை பொருட்படுத்தாமல் அன்புமணி நடைபயணம் மேற்கொண்டார். இதனால் களத்தில் இறங்கிய ராமதாஸ் ஆகஸ்ட் 10ஆம் தேதி பூம்புகாரில் மகளிர் மாநாட்டிற்கும் 17ஆம் தேதி பட்டானூரில் சிறப்பு பொதுக்குழு கூட்டத்திற்கும் ஏற்பாடு செய்தார். ராமதாஸின் நடவடிக்கைகள் எதற்கும் பணியாத அன்புமணி அவருக்கு போட்டியாக ஆகஸ்ட் 9ஆம் தேதி மாமல்லபுரத்தில் பொதுக்குழு கூட்டம் நடத்தப்படும் என அறிவித்தார். இதனால் பாமக நிர்வாகிகள் கடும் குழப்பம் அடைந்துள்ளனர். யார் பக்கம் செல்வது என்று தெரியாமல் தவித்து வந்தனர். தந்தை மகன் இருவரும் தனித்தனியாக பொதுக்குழுவை கூட்டப்போவதாக அறிவித்த நிலையில் பாமகவின் தலைமை அலுவலகம் என்று அன்புமணி அலுவலகத்தின் முகவரியை தேர்தல் ஆணையம் வெளியிட்டிருந்தது. இதனால் ராமதாஸ் தரப்பினர் அதிர்ச்சிக்குள்ளாகினர். தொடர்ந்து பாமக பொதுக்குழுவை அன்புமணி கூட்டுவதற்கு எதிராக பாமக நிறுவனர் ராமதாஸ் தரப்பு வழக்கு தொடர்ந்தது.
அந்த மனுவில் அன்புமணி தன்னை தானே தலைவர் என்று சொல்லிக் கொள்கிறார். அவரது பதவிக்காலம் மே மாதமே முடிந்துவிட்டது. பொதுக்குழுவை கூட்டுவதற்கு கட்சி நிறுவனருக்கு மட்டும்தான் அதிகாரம் உள்ளதாக குறிப்பிட்டிருந்தார். இந்த வழக்கு விசாரணை நேற்று நடைபெற்ற நிலையில் பாமக பொதுக்குழுவை கூட்டுவதற்கு அன்புமணிக்கு தடையில்லை என சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. அதன்படி இன்று மாமல்லபுரத்தில் பொதுக்குழு கூட்டம் நடைபெறுகிறது. இதையடுத்து நீதிமன்ற உத்தரவை எதிர்த்து இன்று மேல்முறையீடு செய்ய போவதாக ராமதாஸ் தரப்பினர் தெரிவித்துள்ளனர். இது எதையும் பொருட்படுத்தாத Anbumani Ramadoss பாட்டாளி மக்கள் கட்சியின் வளர்ச்சிப் பணிகள் குறித்து கூட்டத்தில் விவாதித்து முடிவெடுப்போம், இது நீதிக்கும் அறத்திற்கும் கிடைத்த வெற்றி என கூறியுள்ளார்.